வணக்கம், வணக்கம், வணக்கம் உறவுகளே, எல்லாருக்கும் வணக்கம். யாராவது லைவ்ல வந்தீங்கன்னா ஒரு ஹாய் மெசேஜ் போடுங்க. வழக்கம் போல நம்ம இன்னைக்கும் நம்மளுடைய லைவ்ல நம்ம திருக்குறள் படித்த கட்டுரைகள் இன்னும் நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். யார் லைனில் வந்தீங்க, யார் லைவ்ல வந்தீங்க அப்படின்னாலும் ஒரு ஹாய் மெசேஜ் போடுங்க. எப்போதும் போல நம்மளுடைய லைவ்ல நம்மளுடைய தாய்மொழி தமிழ்மொழி தொடர்பான நிறைய தகவல்களை நம்ம பார்க்க போகிறோம். யார் லைனில் வந்தீங்க அப்படின்னாலும், யார் லைவ்ல வந்தீங்க அப்படின்னாலும் ஒரு ஹாய் மெசேஜ் போடுங்க. நம்ம நிறைய விஷயங்கள் பேசுவோம். உங்களுக்கு ஏதாவது சொல்லணும், ஏதாவது கேட்கணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக சொல்லலாம், கேட்கலாம். யார் லைவ்ல வந்தீங்க அப்படின்னாலும் ஒரு ஹாய் மெசேஜ் போடுங்க. யார் வந்திருக்கீங்க அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறேன். நம்மளுடைய தமிழ் கவியுலகு வலையொலியில் நம்ம எப்போவுமே நம்ம தாய்மொழி தொடர்பான நிறைய இலக்கண இலக்கிய தகவல்கள் எல்லாமே பார்த்துட்ருப்போம். அந்த வகையில் இன்றைக்கும் ஒரு அற்புதமான ஒரு திருக்குறளோடும் அதே நேரம் ஒரு கட்டுரையோடும் இந்த பகுதியை நம்ம கடந்து போக போகிறோம்.
லைவ்ல இருக்கவங்க உங்களுக்கு ஏதாவது கேட்கணும் அப்படின்னாலும் நீங்கள் கேட்கலாம். நம்மளுடைய தமிழ் கவியுலகு வலையொலியை வாடிக்கை செய்திருக்கிற, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க யாராவது உங்களுக்கு ஏதாவது கேட்கணும் அப்படின்னாலும் நம்ம கேட்கலாம். சரி, நம்ம வழக்கம் போல முதல்ல நம்மளுடைய இன்றைய திருக்குறளில் பார்த்துருவோம். யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கல் சொல்லிழுக்கு சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு அப்படிங்கிறது திருக்குறள். இந்த திருக்குறள் நம்மள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. உங்களில் யாருக்காவது இந்த திருக்குறள் யார் யாருக்கு தெரியுதோ கீழே தெரியும், அல்லது திருக்குறள் பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் பேசுங்க அப்படின்ற மாதிரி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதிவு பண்ணலாம். யாகாவாராயினும் யாரோ லைக் பண்ணியிருக்கீங்க, மிக்க நன்றி. அதே மாதிரி நம்மளுடைய லைவை பார்த்துட்டு இருக்க எல்லாரும் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நம்மளுடைய இந்த லைவை மற்றவங்களுக்கு பகிருங்க, ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய பேருக்கு இந்த லைவ் போய் சேர ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக அமையும். திருக்குறள் யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கல் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு அப்படிங்கிறது தான் இந்த திருக்குறள். இந்த திருக்குறள் யாகாவாராயினும் யாராக இருந்தாலும், எப்படிப்பட்ட உயர்ந்த இடத்தில் இருந்தாலும் தாழ்ந்த இடத்தில் இருந்தாலும், எப்படிப்பட்ட ஆட்களாக இருந்தாலும், நா காக்க நாவை அடக்கி காத்து பேசுவது நல்லது. ஒருவேளை காவாக்கால் அப்படி காத்து கொள்ள முடியாமல் போனால், காத்து கொள்ளாமல் போனால், சோகாப்பர் சோகத்தில் தள்ளப்படுவர். சொல்லிழுக்கப்பட்டு அவர்கள் தங்களுடைய சொற்களாலே தங்களுடைய சொற்களே தங்கள் மீது குற்றம் சுமத்தி அவர்களை சோகத்தில் தள்ளிவிடும். தான் என்ன சொற்கள் சொன்னமோ அந்த சொற்களை தன்னை துன்பத்தில் தள்ளிவிடும் அப்படிங்கிறது தான் இந்த யா எனும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு அப்படிங்கிற இந்த திருக்குறளுடைய பொருள். சரி, இந்த திருக்குறள் ஒட்டுமொத்த 1330 திருக்குறள்ல 127வது திருக்குறள். அடக்கமுடைமை அதிகாரத்துல இல்லறவியல் இயல்ல அறத்துப்பால்ல இந்த திருக்குறள் இருக்கு. மீண்டும் ஒரு முறை, யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கல் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு அப்படிங்கிறது. நம்மளுடைய லைவுக்கு வந்திருக்கவங்க மறக்காம நம்மளுடைய தமிழ் கவியுலகு வலையுடைய வாடிக்கை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பகுதி பிடிச்சிருக்கவங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. லைக் பண்ணிங்கன்னா இன்னும் நிறைய பேருக்கு இந்த பகுதி சென்று சேர ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக அமையும். ஸோ அடுத்ததாக வந்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, நான் சமீபத்தில் படித்த ஒரு கட்டுரையினுடைய தொகுப்பு தான் இந்த பகுதியில் நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, ஒரு வீட்டில் வாடகைக்கு இருக்கிறவங்க அந்த வீட்டில இருந்து இன்னொரு வீட்டுக்கு வாடகைக்கு மாறி போகும்போது என்ன மாதிரியான துன்பங்களை அனுபவிப்பாங்க, அப்போ என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றி நான் ஒரு கட்டுரையில் படிச்சிருந்தேன். இது வந்து சொந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த செய்தி எந்த அளவுக்கு சென்று சேரும் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் வாடகை வீட்டில் குடியிருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் இந்த வலி, இந்த வேதனை அப்படிங்கிறது நிச்சயமாக புரிஞ்சிருக்கும். அதுதான் வந்து ஒரு கட்டுரையை நான் படித்தேன். படித்த அந்த கட்டுரையை தான் இங்கே வந்து பதிவு பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். இந்த பகுதி பற்றின உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் நீங்கள் தெரிவிக்கலாம். நீங்கள் ஏதாவது கேட்கணும் அப்படின்னா நீங்கள் கேட்கலாம். நம்மளுடைய பகுதியில் நம்ம தினமும் அன்றாடம் இதை தான் செய்வோம். அழகான ஒரு திருக்குறள் பார்த்த பிறகு சில பல கட்டுரைகள் பார்ப்போம். எனக்கு தோன்றின கருத்துக்களையும் தெரிவிப்போம். இதற்கிடையில் எனக்கு தோன்றின நான் சொல்லணும்னு நினைக்கக்கூடிய இன்னொரு மிக முக்கியமான ஒரு கருத்தும் இருக்குது. அதையும் வந்து பகிரணும். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு நண்பர் என்கிட்ட வந்து இதை சொல்லியிருந்தாங்க, இந்த கருத்தை பற்றி உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் பேசக்கூடாதா, இது வந்து எல்லாருக்குமே சென்று சேருமே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த கருத்து என்ன அப்படின்னா, அவங்க வந்து நல்லா வருமானம் ஈட்டக்கூடிய, நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க. ஆனால் அவங்களுடைய சொந்தக்காரங்க சில பேர் வந்து, ஆனால் சொந்தம் அப்படின்னும் போது அந்த சொந்தக்காரங்களுக்கு வந்து வருமானம் குறைவாக இருக்கக்கூடிய குடும்பத்தில் வாழக்கூடியவங்க. அவங்க இவங்களை பார்த்து வந்து பொறாமப்படுறாங்க அப்படிங்கிறத பற்றி அவங்க சொன்னாங்க. நாங்கள் கஷ்டப்பட்டு தானே சம்பாதிக்கிறோம், நாங்கள் வேணும் யாரையும் அடித்து பிடிச்சி யாருடைய கழுத்தை நெரிச்செல்லாம் நாங்கள் சம்பாதிக்கல. நாங்கள் எங்களுடைய உழைப்பில் தான் நாங்கள் இந்த இடத்துக்கு நாங்கள் வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறது எங்களுக்கு தான் தெரியும். நாங்கள் எவ்வளோ வழிகளை கடந்து இந்த இடத்த வந்து அடைஞ்சிருக்கோம் அப்படிங்கிறது எங்களுக்கு தான் தெரியும். அப்படி இருக்கும்போது இவங்க ஏன் எங்களை பார்த்து பொறாமப்படுறாங்க? ஆனால் இவங்களுக்கு நாங்கள் வந்து தேவையானப்ப பல உதவிகளை நாங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஒரு சொந்தக்காரங்களா அவங்களுக்கு நாங்கள் என்ன மரியாதை கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த மரியாதையை நாங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஆனால் அவங்க வந்து எங்களை பார்த்து அடிக்கடி பொறாமப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்க எங்களை வந்து நாங்கள் எது பண்ணாலுமே எங்களுக்கு எதுவும் நீங்கள் செய்ய மாட்டீங்களா, எங்களுக்கு செய்ய மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப அவங்க கேட்டுகிட்டே இருக்காங்க. ஆனால் அவங்க சாதாரணமாக கேட்குறதா நினச்சி தான் கேட்குறாங்க. ஆனால் அதற்கு பின்னாடி வந்து கேட்குற ஒவ்வொரு தடவையும் எங்களுக்கு எவ்வளவு அது வலிக்கும், எங்களுக்கு எவ்வளோ அது வேதனையாக இருக்கும். ஏன்னா நாங்கள் அவங்களுக்காக வந்து நிறைய பணத்தெல்லாம் கூட செலவு பண்ணுறோம். ஆனால் அப்படி செலவு பண்ணால் கூட அவங்க வந்து அதை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்க மாட்றாங்க. ஒவ்வொரு தடவையும் வந்து ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு நாங்கள் எதுவுமே செய்யலை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இந்த மனநிலை ஏன் மனிதர்கள்கிட்ட இருக்குது? ஏன் மனிதர்கள் இப்படி இருக்காங்க? நம்ம அவங்கக்கிட்ட அன்பாக தானே இருக்கோம். நாங்கள் பணக்காரங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் எந்த இடத்துலையுமே வந்து அவங்கள எந்த இடத்துலையும் தாழ்வாக ஒரு நாள் கூட பார்க்கவே இல்லை. அவங்களே எங்களுடைய சக உறவுகளாக தான் பார்க்குறோம். ஆனால் அவங்க எங்களை வந்து இப்படி பார்க்குறாங்க அப்படின்னும் போது எங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப வலிக்குது. கேட்டால் வந்து ஏதாச்சும் ஒரு வகையில் சொல்லப்போனால், நீங்கள் என்னப்பா நீங்க பெரிய பணக்காரங்க, நீங்க வந்து பெரிய வாழ்க்கை வாழக்கூடியவங்க, உங்களுக்கெல்லாம் என்னப்பா அப்படின்னு சொல்லி அவங்க எங்களை வந்து ஒரு மாதிரி சாதாரணமாக தான் சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு ஏதாவது ஒரு இழுக்கு அப்படின்னா உடனே அவங்க வந்து ரொம்ப பெருசாக எடுத்துக்கிறாங்க. இதை வந்து எங்களால் எப்படி கடந்து போகிறதுனே தெரியல. நாங்களும் கஷ்டத்தில் தானே இருக்கோம். நாங்களும் வந்து இந்த நிலையை அடையிறதுக்கு நாங்கள் எத்தனை நாள் எத்தனை இரவுகள் தூங்காமல் இருந்து, எவ்வளோ வேர்வை சிந்தி, எத்தனை வகையில் எத்தனை விஷயங்களை சந்திச்சு, அதையெல்லாம் கடந்து தானே இந்த இடத்த நாங்கள் அடைஞ்சோம். ஆனால் அவங்க எங்களை ரொம்ப சாதாரணமாக பார்க்குறாங்க, எங்களுக்கு ரொம்ப வலிக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு நண்பர் சொல்லியிருந்தாங்க. ஏன் மனிதனுடைய மனது இப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம நிறைய நேரங்களில் சிந்திச்சு பார்த்தோம் அப்படின்னாலே அது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா நாம் வந்து ஒவ்வொரு வகையிலும் ஏதாவது ஒரு வகையில் வாழ்க்கையில் முன்னேறிட முடியாதா, எங்கேயாவது ஒரு வழி கிடைக்காதா அப்படின்லாம் சொல்லி நிறைய முயற்சி பண்ணுவோம். ஆனால் இவங்க அதெல்லாமே முயற்சி பண்ணாமல், ஆனால் ஏதோ ஒரு வகையில் சொந்தமாக இருக்கிறோம் அப்படின்ற ஒரே காரணத்தினாலே வந்து எல்லா வகையிலையும் அவங்களுக்கும் நம்ம எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டே இருக்கணும், நம்ம எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டே இருக்கணும், நாம் உயர்ந்தால் அவங்களையும் உயர்த்தி விடணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க அதுக்கான முயற்சிகளை பண்ணுறாங்களான்னு கேட்டால் பண்ண மாட்றாங்க, இருந்த இடத்துல குறை சொல்லிகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து வெளிநாட்டில் வாழக்கூடிய ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள். ஆனால் இங்கே அடிக்கடி இந்தியா வந்து போகும்போதும், இங்கே இருக்கக்கூடிய உறவினர்கள் வீட்டுக்கு வரும்போதும் ஒவ்வொரு தடவையும் வந்து இது நடக்குது, இது வந்து கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி, இதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள். என்னதான் வெளிநாட்டில் வாழ்ந்தாலும் அந்த வாழ்க்கையிலும் எல்லாரும் கஷ்டம்தான் பட்டுட்ருக்காங்க. யாருமே வந்து அப்படியே என்னமோ போன உடனே அவன் வந்து பணத்தை தூக்கி கொடுத்துறதில்ல, அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்றது அங்கே இருந்து வாழ்ந்து பார்த்தால் மட்டும்தான் தெரியும். அதனால் இதை பற்றி பேசுங்க, இருக்கிறவங்க தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து என் கூட இந்த தகவலை காலையில் பகிர்ந்திருந்தாங்க. சரி, அதே தகவலை வந்து இங்கேயும் பகிர்வோம், அவங்களுடைய சார்பாக இன்றைக்கு இந்த தகவலை இங்கே பகிர்வோம் அப்படின்னு சொல்லி பகிர்ந்திருந்தேன். சரி, நான் முன்னாடி சொன்னோம் இல்லையா, இன்னொரு வாடகை வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னும் போது அதற்கு பின்னாடி நம்ம எவ்வளவு பிரச்சனைகளை சந்திப்போம் அப்படிங்கிறத பற்றி முன்னாடி சொல்லியிருந்தோம். அந்த தகவலை தான் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு நடுவில் தான் வந்து என்னுடைய நண்பர் ஒருவர் சொன்ன அந்த தகவலை நான் பகிர்ந்திருந்தேன். என்ன அப்படின்னா, மீண்டும் இன்னொரு வாடகை வீட்டிற்கு மாறி போவது என்பது கொடுமை. பல கஷ்டங்கள், பல அவமானங்கள் அதில் இருக்கிறது. பெரும்பாலும் அட்வான்ஸ் கொடுக்க பணம் இருக்காது. பொருட்கள் ஏற்றி இறக்க ஆட்களின் கூலி, போக்குவரத்து செலவு, புது வீட்டிற்கு போனதும் புதிதாக சில பொருட்களை கட்டாயம் வாங்க வேண்டும் என்ற செலவுகள் என பல சிக்கல்கள் முளைக்கும். பொதுவாகவே மனிதர்களின் மனங்கள் புது இடத்திற்கு மாறுவதை ஏற்றுக்கொள்ளாது.
வேறு வீட்டிற்கு வந்த பிறகும் மனதில் ஏதோ ஓர் இனம் புரியாத கவலை இருப்பது போலவே இருக்கும். தூக்கம் வராது. குழந்தைகளுக்கு புது நட்புகள் இருக்காது. விளையாடுவதற்கு இடம் இருக்காது. வீட்டு உரிமையாளரை நினைத்து பயம் வரும். வீட்டில் சிறு சப்தம் கூட ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என தோன்றும். இந்த வீட்டிலிருந்தாவது நல்ல நிலைக்கு வந்துவிட மாட்டோமா என்ற ஏக்கம் வந்து போகும். பழைய வீட்டில் நடந்த மனக்கசப்புகள் இங்கே வந்துவிடக்கூடாது என்ற முன்னெச்சரிக்கை உணர்வு இருக்கும். புது வீட்டின் உரிமையாளருடன் அக்கம்பக்கத்தினருடன் பழக கொஞ்சம் கூச்சமாக இருக்கும். சொந்த வீடு இல்லையா என கேட்பார்கள். ஜாதி என்ன என கேட்பார்கள். அடுத்து ரேஷன் கடை மாற்றம், ஆதார் கார்டில் முகவரி மாற்றம், கேபிள் கனெக்ஷனுக்கு அலைச்சல்கள் என்று முதல் ஒரு வாரம் வேலைகள் படுத்தி எடுக்கும். இவ்வளவையும் தாண்டி நடுத்தர மக்கள் வாடகை வீட்டிலேயே வாழ்ந்துதான் ஆக வேண்டும். எவ்வித கட்டுப்பாடுகளும் இல்லாமல் சுதந்திரமாக உரிமையாக தன் சொந்த வீட்டில் இருக்க வேண்டும், நடமாட வேண்டும், உறங்க வேண்டும் என்பதுதான் அவர்களின் வாழ்நாள் கனவு அப்படிங்கிறது இந்த கட்டுரை. இந்த கட்டுரையை படிக்கும்போது எனக்கும் அதான் தோணுச்சு. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா, நம்ம ஒரு வீட்டில் இருக்கோம் அப்படின்னா, ஒரு வாடகை வீட்டில் இருக்கோம் அப்படின்னா, அந்த வீட்டில் அட்வான்ஸ் எல்லாமே கழிச்சுட்டு தான் அந்த வீட்டை விட்டு வெளியில் வந்திருப்போம் பல நேரங்களில். அப்படி இருக்கும்போது புதுசாக போகிற இடத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்க பணம் இருக்காது. லைவ்ல வரவங்க லைவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த பகுதி இன்னும் நிறைய பேருக்கு சென்று சேர இது ஒரு பெரிய வாய்ப்பாக அமையும். உங்களுக்கு ஏதாவது கேட்கணும், உங்களுக்கு ஏதாவது சொல்லணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக சொல்லலாம். நம்மளுடைய தமிழ் கவியுலகு வலையொலி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்மளோட தமிழ் கவியுலகு வலையொலியை சப்ஸ்கிரைப் வாடிக்கை பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து தினமும் இரவு 10 மணிக்கு இதே மாதிரி வந்து லைவ் இருக்கும், நேரலை இருக்கும். நேரலையில் நிறைய புது புது தகவல்களை நம்ம பார்ப்போம். மறக்காமல் தினமும் ஒரு திருக்குறள் பார்த்துருவோம். அதே மாதிரி தினமும் நிறைய தகவல்கள், புது புது கட்டுரைகள், நான் படித்த கட்டுரைகள், என்னுடைய நான் அன்றாடம் சந்திக்கக்கூடிய மனிதர்களுடைய வாழ்க்கையை பற்றிலாம் நிறைய கேட்பேன். அந்த தகவல்களை எல்லாம், மனிதர்கள் ஏன் நம்ம இப்படி சிந்திக்கிறோம், ஏன் நம்ம இப்படி இருக்கோம், ஏன் இவ்வளவு நிறைய மனங்களுக்கு பின்னாக வந்து நிறைய ரகசியங்கள் ஒளிந்திருக்கு அப்படிங்கிறத பற்றிலாம் வந்து நிறைய பேசுவோம். அதனால் தினமும் 10 மணிக்கு நீங்கள் இந்த லைவுக்கு வந்தீங்க அப்படின்னா இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். கேட்டுட்ருக்கவங்க மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. லைவ்ல தொடர்ந்துருங்க. யாராவது லைவ்ல இருந்தீங்க அப்படின்னா ஒரு ஹாய் மெசேஜ் போடுங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து அட்வான்ஸ் கொடுக்க முதல்ல பணம் இருக்காது. அதுக்கப்புறம் பொருளை எல்லாம் ஏற்றி இறக்கணும்.
கூலி கொடுக்கணும், போக்குவரத்து செலவு, இங்கேருந்து கொண்டு போகக்கூடிய செலவு இருக்குது. புது வீட்டுக்கு போனதும் நிறைய பொருள் வாங்க வேண்டியிருக்கும் புதுசாக, அது எந்த வீட்டுக்கு போனாலுமே சரி. அதே மாதிரி புது இடத்துக்கு நம்மளுடைய மனங்கள் வந்து அவ்வளவு சீக்கிரம் பழகாது, ஏற்றுக்கொள்ளாது. புதிய மனிதர்களை பார்க்கும்போதும் ஒரு வித இனம் புரியாத பயம் வரும். அவங்க நம்மள ஏதாவது பேசிடுவாங்களோ, நம்மள ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்னு இருக்கும். அதுவும் வந்து இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் புது இடங்களுக்கு போனாலே சில பேருக்கு தூக்கம் வராது. இரவுல படுத்த உடனே நமக்கு அவ்வளவு சீக்கிரம் தூக்கம் வராது, அதுவும் நடக்கும். அதே மாதிரி குழந்தைங்க வந்து வாடகை வீட்டில் ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்க அப்படின்னா உடனே பழகிடுவாங்க. கொஞ்சம் வயது வந்த குழந்தைங்கன்னா இன்னொருத்தவங்க கிட்ட பழகிறதுக்கு கூச்சப்படுவாங்க. அதுவும் ஒரு பெரிய விஷயமா இருக்கும். சொல்கிற மாதிரி வந்து விளையாடுறதுக்கு இடம் இருக்காது. சின்ன குழந்தைங்களா இருந்தாலும் பெரும்பாலான வாடகை வீடுகள்லாம் இப்போ வந்து ரொம்ப சுருக்கிய சின்ன சின்ன வீடுகளாக தான் இருக்குது. அதனால் அதுவும் இருக்காது, அதுவும் குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி வீட்டு உரிமையாளரை நினைத்து பயம் வரும் அப்படின்றது அது மிக மிக சரி. ஏன்னா வந்து பொதுவாகவே ஒரு வீட்டுக்கு புதுசாக நம்ம போகிறோம் அப்படின்னா அந்த வீட்டு ஓனர் வந்து ஏதாவது ஒன்று சொல்லிடுவாரோ அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆணி அடிக்கக்கூடாது, சத்தம் போட்டு பேசக்கூடாது, குழந்தைங்க கத்தக்கூடாது, இரவு நேரத்தில் சத்தமாக டிவியை வச்சு பார்க்கக்கூடாது, அப்படி ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள், ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். அதுவும் வந்து இதில் குறிப்பிட்டிருந்தாங்க. அதே மாதிரி வந்து நமக்கு எப்பவுமே வாடகை வீட்டில் வசிக்கக்கூடியவங்களுக்கு எப்பவுமே மனசுல ஒரு ஏக்கம் இருக்கும். என்னன்னா, ச்சே எப்படியாவது இந்த வாழ்க்கையிலேருந்து நம்மளும் நான் மற்றவங்கள மாதிரி முன்னுக்கு வந்துட மாட்டோமா, ஏதாவது ஒரு வகையில் முன்னேறி நம்ம நம்ம ஒரு சொந்தமாக ஒரு இடம் வாங்கிட மாட்டோமா, ஒரு வீடு வாங்கிட மாட்டோமா அப்படின்ற அந்த ஏக்கம், கனவுகள் எல்லாமே இருக்கும். அதுவும் வந்து நம்மளுடைய உணர்வுகளில் தான் இருக்குது. அதே மாதிரி வந்து சொன்ன மாதிரி வந்து எடுத்த உடனே மற்றவங்க கிட்ட பழக கூச்சம் இருக்கும். உடனே கேட்பாங்க, நீங்கள் என்ன ஆளுங்க? சில பேர் அப்படி நேரடியாகவே கேட்டுருவாங்க. சில பேர் வந்து என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்க அப்படின்றது அந்த பழகி ஒரு மாதம் 2 மாதம் ஆகிற வரை அப்படி படுத்தி எடுக்கும். அடுத்தது வந்து சொல்கிற மாதிரி வந்து ration card, Aadhaar card, cable connection எடுக்கிறது, கேஸ் கனெக்ஷன் மாற்றுறது, இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் மாற்றுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். இதையெல்லாம் தாண்டி இந்த வாழ்க்கையை வந்து நம்ம வாடகை வீட்டிலேயே தான் வாழ்ந்து கழிக்கணுமா அப்படிங்கிற அந்த ஒரு சலிப்பு தட்டும். நம்ம வாழ்க்கை மாறிடாதா, நம்ம வாழ்க்கை விடிஞ்சிடாதா, நம்ம வாழ்க்கையை ஏதாவது ஒரு வகையில் நம்ம இந்த இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையிலேருந்து மேலே வந்துட மாட்டோமா அப்படிங்கிற அந்த ஒரு ஏக்கம், கனவு, ஆசை, தவிப்பு பல இரவுகளில் பல அப்பாக்களுக்கும் அம்மாக்களும் கண்ணீரோடு கடந்து போன நாட்கள் எல்லாம் இருக்கும். இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதுதான் வந்து இந்த கட்டுரையில் குறிப்பிட்டிருந்தாங்க. இந்த கட்டுரையை நான் வேணால் இன்னொரு தடவை படிக்கிறேன். யாராவது கேட்காம இருந்தீங்கன்னா கேளுங்க. நம்ம லைவுக்கு புதுசாக யாராவது வரீங்கன்னா மறக்காமல் இந்த லைவை லைக் பண்ணுங்கள், விருப்பம் தெரிவிங்க, நிறைய பேருக்கு சென்று சேரும். அதே மாதிரி நம்மளுடைய லைவ் நான் மீண்டும் சொல்கிறேன், தினமும் இரவு 10 மணிக்கு ஷார்ப்பாக வந்துடுவேன். 10 மணிக்கு வந்து லைவ்ல வந்துடுவேன். எல்லாரும் நீங்கள் வந்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நம்ம பகிர கேட்கலாம். நான் என்னுடைய அனுபவங்களை நிறைய விஷயங்கள் சொல்லுவேன். அதே மாதிரி நான் படிக்கக்கூடிய கட்டுரைகள், நான் இலக்கியங்களில் படிக்கக்கூடிய பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் நம்மளுடைய தமிழ் கவியுலகில் நான் பகிர்வேன். முன்னாடி காணொலிகளாக போட்டுட்டு இருந்தேன். இப்போ வந்து நம்ம அப்படியே நேரடியாகவே வந்து பகிரலாம் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி நம்மளுடைய தமிழ் கவியுலகு வலையொலியினுடைய இந்த லைவுக்கு யாராவது புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் வாடிக்கை பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து இன்னும் நிறைய தகவல்கள் இதே மாதிரி வந்துகிட்டே இருக்கும். மீண்டும் ஒரு முறை அந்த கட்டுரையை நான் வேணால் படிக்கிறேன். யாராவது கேட்காம இருந்திருந்தீங்கன்னா கேளுங்க. மீண்டும் இன்னொரு வாடகை வீட்டிற்கு மாறி போவது என்பது கொடுமை. பல கஷ்டங்கள், பல அவமானங்கள் அதில் இருக்கிறது. பெரும்பாலும் அட்வான்ஸ் கொடுக்க பணம் இருக்காது. பொருட்கள் ஏற்றி இறக்க ஆட்களின் கூலி, போக்குவரத்து செலவு, புது வீட்டிற்கு போனதும் புதிதாக சில பொருட்களை கட்டாயம் வாங்க வேண்டும் என்ற செலவுகள் என பல சிக்கல்கள் முளைக்கும். பொதுவாகவே மனிதர்களின் மனங்கள் புது இடத்திற்கு மாறுவதை ஏற்றுக்கொள்ளாது. வேறு வீட்டிற்கு வந்த பிறகும் மனதில் ஏதோ ஓர் இனம் புரியாத கவலை இருப்பது போலவே இருக்கும். தூக்கம் வராது. குழந்தைகளுக்கு புது நட்புகள் இருக்காது. விளையாடுவதற்கு இடம் இருக்காது. வீட்டு உரிமையாளரை நினைத்து பயம் வரும். வீட்டில் சிறு சப்தம் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என தோன்றும். இந்த வீட்டிலிருந்தாவது ஒரு நல்ல நிலைக்கு வந்துவிட மாட்டோமா என்ற ஏக்கம் வந்து போகும். பழைய வீட்டில் நடந்த மனக்கசப்புகள் இங்கே வந்துவிடக்கூடாது என்ற முன்னெச்சரிக்கை உணர்வு இருக்கும். புது வீட்டின் உரிமையாளருடன் அக்கம் பக்கத்தினருடன் பழக கொஞ்சம் கூச்சமாக இருக்கும். சொந்த வீடு இல்லையா என கேட்பார்கள். ஜாதி என்ன என்று கூட கேட்பார்கள். அடுத்து ரேஷன் கடை மாற்றம், ஆதார் கார்டில் முகவரி மாற்றம், கேபிள் கனெக்ஷனுக்கு அலைச்சல்கள் என்று முதல் ஒரு வாரம் வேலைகள் படுத்தி எடுக்கும். இவ்வளவையும் தாண்டி நடுத்தர மக்கள் வாடகை வீட்டிலேயே வாழ்ந்துதான் ஆக வேண்டும். எவ்வித கட்டுப்பாடுகளும் இல்லாமல் சுதந்திரமாக உரிமையாக தன் சொந்த வீட்டில் இருக்க வேண்டும், நடமாட வேண்டும், உறங்க வேண்டும் என்பதுதான் அவர்களின் வாழ்நாள் கனவு அப்படிங்கிறது இந்த கட்டுரை இந்த இடத்துல முடியுது. இந்த கட்டுரை பற்றின, இந்த பகுதி பற்றின உங்களுடைய கருத்துக்களை எனக்கு மறக்காமல் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து இன்னும் நிறைய அடுத்தடுத்த நாட்களில் தொடர்ந்து இதே மாதிரி நிறைய செய்திகள் பார்ப்போம். இதுவரை இந்த பகுதியில் இணைந்து இந்த பகுதிக்கு ஆதரவு கொடுத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. மீண்டும் நாளை இரவு இதே மாதிரி ஒரு 10 மணி வாக்கில் மீண்டும் நம்ம எல்லாரும் சந்திப்போம். இந்த முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த பகுதி பிடித்திருந்தால் மறக்காமல் வந்து உங்களுடைய விருப்பத்தை தெரிவிங்க. நம்மளுடைய தமிழ் கவியுலகு வலையொலிக்கு இப்போ தான் முதல் முறையாக வந்திருக்கீங்க அப்படின்னா வாடிக்கை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளை இரவு 10 மணிக்கு இதே மாதிரி மற்றும் ஒரு இனிய சரியான ஒரு ஒரு கட்டுரை பகுதியோடு, ஒரு கதையோடு, ஒரு அனுபவத்தோடு, ஒரு திருக்குறளோடு சந்திப்போம். ஆதரவுக்கு நன்றி உறவுகளே. நன்றி, வணக்கம் அனைவருக்கும். இனிய இரவு வணக்கம். இனிய கனவுகள் இமை தழுவ அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.